krishnagiri யை அடுத்த கட்டிக்கானப்பள்ளி கிராம சபை கூட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். krishnagiri மாவட்டம் krishnagiri ஊராட்சி ஒன்றியம் கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி தேவி கோவிந்தராஜ் தலைமையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் கட்டிக்கானப்பள்ளி மகளிர் சுய உதவிக்குழு கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. மேலும் முக்கிய பிரச்சனையான krishnagiri நகராட்சியில் கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சியை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏராளமான பெண்கள் ஊராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த மனுவில் krishnagiri நகராட்சி எல்லைக்கு கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சியை krishnagiri நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், இதுபோன்று இணைத்தால் பஞ்சாயத்து மூலமாக விவசாய நிலங்களில் மண்கரை அமைத்தல், மாமரங்கள், தென்னை மரங்களுக்கு களை எடுப்பது, பாத்தி கட்டுவது, பண்ணை குட்டைகள் அமைப்பது, விளைநிலங்களுக்கு நீர்த்தேக்கி கொடுப்பது போன்ற வேலைகளால் அரசாங்கம் மூலமாக பயன்பெற்று வருவதாகவும், மேலும் கிராமம் நகராட்சிக்கு மாற்றினால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் கிராமத்திற்கு கிடைக்கும் வரி விலக்கு கிடைக்காமல் போய் எங்களது வாழ்வாதாரம் பாதிப்பதாகவும் வேதனை தெரிவித்தனர். ஆகவே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜிடம் மனு அளித்தனர். மேலும் இதற்கு மாவட்ட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை எனில் மாபெரும் போராட்டம் நடத்துவதாகவும் அங்குள்ள பொதுமக்கள் தெரிவித்தனர். இந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் செல்வி பாஸ்கர், ஊராட்சி செயலர் ஜெயக்குமார், உதவி பொறியாளர் சத்யநாராயண ராவ், ஒன்றிய குழு உறுப்பினர் மாதம்மாள் சீனிவாசன், வார்டு உறுப்பினர்களான சரவணன், சிவசங்கர், பால்ராஜ், முனிரத்தினம், சாந்தா, மேரோன், கோவிந்தராஜ், தேன்மொழி, பேபிராணி, ராமச்சந்திரன், சுபத்ரை, ஜெயலட்சுமி, மாதேஷ், சந்திரவதி உள்ளிட்ட கட்டிக்கானப்பள்ளி ஊராட்சி பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் பிற துறை அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.